Welcome to Opening Bell Show.
Good morning and welcome to Opening Bell. நேற்றைய தினம் வந்து பங்கு சந்தை ஒரு மிகவும் ஸ்மார்ட்டான ஒரு ரேலி போல ஒரு ரிகவரி ஃபேஸில் பங்கு சந்தை சென்றதை நாம் மகிழ்ச்சியுடன் பார்த்தோம். 10 continuous sessions, almost 10 continuous sessions weakness, அதாவது ஒரு நெகட்டிவ் சைட்லேயே முடிந்த வண்ணமாக இருந்த பங்கு சந்தை வந்து நேற்றைய தினம் ஒரு ஸ்மார்ட் ரிகவரி, ஒரு ஸ்மார்ட் பவுன்ஸ் பேக் அப்படின்றதையும் நம்ம கூறலாம். ஸோ sensex இல் வந்து ஏறக்குறைய ஒரு 745 பாயிண்ட்ஸ் ஹையராகவும், நிஃப்டியில் ஒரு 254 பாயிண்ட்ஸ் ஹையராகவும் முடிந்த வண்ணமாக பார்த்தோம். So this is on one side. இதுக்கு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், நேற்றைய தினம்தான் இந்தியாவுக்கு எதிராக அந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சர்ஸ் வரக்கூடும் அப்படின்றத பிரசிடென்ட் ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் இந்தியாவுக்கு எதிராக அந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்ன நாள் அன்னைக்கு நம்மளுடைய சந்தை உயர்ந்தது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு காரியமாக தோன்றுகிறது. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட யூஎஸ் மார்க்கெட்ஸ் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 485 பாயிண்ட்ஸ், 485 புள்ளிகள் ஸ்ட்ராங்காக தான் அப்பர் சைடில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. So closed up 485 points. This primarily because அந்த டேரிஃப் கனடாக்கும் மெக்சிகோக்கும் இருக்கக்கூடிய அந்த டேரிஃப் ஸ்ட்ரக்சர் சில கன்செஷன்ஸ் கொடுக்கக்கூடும் அப்படின்றது, அது என்னைக்கு நடக்கும் ஏது நடக்கும்னு நமக்கு தெரியாது. பட் சில கன்செஷன்ஸ் வந்து இல்லை டிலே ஆகுறதோ இல்லை சில கன்செஷன்ஸ் வந்து அதுக்கு ஏற்பாடு பண்ணுற மாதிரி ஒரு பேச்சு இருந்ததுனால யூஎஸ் மார்க்கெட்ஸ் கொஞ்சம் ஒரு 485 பாயிண்ட்ஸ் பவுன்ஸ் பேக். அங்கேயும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடந்த வெள்ளி அன்று 600 பாயிண்ட் ஏறிய சந்தை திங்கள் செவ்வாய் 2 நாட்களுமே 600 புள்ளிகளுக்கும் மேலாக சரிவை சந்தித்து நேற்றைய தினம் மட்டுமே 485 points higher. So US markets நம்ம மார்க்கெட்ஸோட கியூ எடுத்து ட்ரேட் பண்ணுறாங்களா இல்லை நம்ம வந்து அவங்க கியூ எடுத்து பண்ணுறோமான்றது ஒரு சந்தேகத்தில் இருக்கும். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதன் அடிப்படையில் இன்றைய காலை தினம் வந்து நிக்கை மிகவும் சிறப்பாக ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், சவுத் கொரியன் மார்க்கெட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், சைனாவும் அவங்களுடைய ஸ்டாக் மார்க்கெட்ஸில் வந்து மிகவும் ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு அப்பர் சைடு ஓப்பனிங், ஒரு பாசிட்டிவ் சைடு ஓப்பனிங்கை நாம் பார்த்துட்டு இருக்கோம் தற்போதைய நிலைமைக்கு. So this is as far as the Asian markets reflecting the US markets, right? நேற்றைய தினம் எஃப்ஐஐஸ் வந்து நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அவங்களுடைய விற்பனைக்கு உள்ள ட்ரெண்ட் கேஷ் செக்மெண்ட்ல இன்னும் விற்று கொண்டே இருக்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் 2895 crores, 2895 ரூபாய் மதிப்பு கேஷ் செக்மெண்ட்ல இன்னும் வித்துட்டு தான் இருக்கிறாங்க. பட் டிஸ்பைட் that நமக்கு ஒரு ஸ்மார்ட் ரேலி நடந்திருக்க கூடும். பட் அவங்களுடைய செல்லிங் ஸ்ப்ரீ வந்து ஓரளவுக்கு ஒரு சிறிய அளவுக்கு குறைந்தாலும் கூட பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. அந்த 3000 கோடி ஆவரேஜில் வந்து இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்றது செல்லிங் சைடில் நெட் செல்லிங் இன் கேஷ் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது என்றது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மெட்டல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக நேற்றைய தினம் இன்றைக்கு காலை கூட காப்பர் மிகவும் ஸ்ட்ராங்காக ஆல்மோஸ்ட் 5.5%, 5.5% ஏறிதான் காப்பருடைய விலை தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, which I think is very strong. Also silver, வெள்ளி almost 2.3% higher. So this is Good sign for commodity traders. Copper and silver வந்து மிகவும் பாசிட்டிவ், மிகவும் வலுவடைந்த ஒரு நிலைமையில் தற்போதைய நிலைமைக்கு ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. Crude is almost flat lower at about $66 to $68 a barrel. அது இறங்கின வண்ணம் நமக்கு ஒரு சந்தோஷம் இருந்தாலும், சந்தைக்கு ஏற்றத்தின் ஒரு காரணமாக கூறுவது ஆக இருந்தாலும், நமக்கு ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்காக நமக்கு என்ன மகிழ்ச்சி வரும் என்றால், பெட்ரோல் பம்பில் நம்மளுடைய பெட்ரோல் diesel விலை குறைந்தால்தான் நமக்கு ஒரு சந்தோஷம். மற்றபடி பங்கு சந்தைக்கு அது ஒரு காரணியாக நம்ம சொன்னாலும் கூட, I think net happiness வந்து அட் the petrol pump அந்த பெட்ரோல் diesel விலை குறைந்தால் தான் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். கரன்சி செக்மெண்ட்டில் வெல், டாலர் வந்து ஒரு மிக்ஸ்ட் லெவலில் தான் இருக்குது. Not very strong, not very weak. Indian ரூபாய் நேற்றைய தினம் வந்து ஒரு சிறிய ஒரு பொசிஷன் ஆஃப் ஸ்ட்ரென்த், ஒரு ரிகவரி காமிச்சதாக நம்ம பார்த்தோம். 87.30 அகேன்ஸ்ட் டாலர் இருந்த அந்த இந்தியன் ரூபாயின் மதிப்பு தற்போதைய ஸ்பாட் மார்க்கெட்டில் 86.80 அந்த லெவலுக்கு வந்திருக்கு. ஸோ ரூபாய் கொஞ்சம் வலுவடைந்திருக்கு, அல்லது யூஎஸ் டாலரின் மதிப்பு ஒரு சிறிய அளவு குறைந்திருக்கக்கூடும், அந்த ஸ்ட்ரென்த் வந்து குறைந்திருக்கக்கூடும் என்றதையும் நாம் கூறலாம். Right, in terms of Nifty அப்படின்னு நம்ம பார்க்க போவோமானால், நேற்றைய தினம் 254 points higher. So நேற்றைய தினம் க்ளோஸ் வந்து 22,337 புள்ளிகள். Now this is a crucial band. இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேண்ட் வித். இதோட அப்பர் சைட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய நிலைமைக்கு அது இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னைக்கு பங்கு சந்தை செல்லுமானால், we are expecting towards 22,425. இது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஏனெனில் இந்த லெவல்லேருந்து 22,425லேருந்து 22,514 அப்படின்ற லெவலில் ஒரு அப்சைட் கேப் இருக்குது. அது சந்தை வந்து சரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த கேப் கிரியேட் ஆயிருக்கிறது. So therefore gap levels are usually ஒரு ரெசிஸ்டன்ஸ், சந்தைக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் தரக்கூடிய ஒரு பேண்ட்வித்தாக இருக்கும். ஸோ டெஃபினெட்லி 425, 22,425ன்ற ஒரு குரூஷியல் ரெசிஸ்டன்ஸை தாண்டி அந்த 514க்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் வந்து மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்கும். ஸோ தற்போதைய நிலைமைக்கு அது ஒரு மிகவும் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். இதை தாண்டி விட்டால் 22,550 and 22,700, அப்படி 640 to 700 எதிர்பார்க்கலாம். பட் அந்த கேப்போட அந்த ரெசிஸ்டன்ஸ் ப்ரொவைட், அந்த resistance offered by the gap must be crossed over. Support side, I think we are still looking at 22,300 levels. Below that 22,180 and 22,070. So சப்போர்ட்ன்றது 22,300 புள்ளிகள், 22,180 புள்ளிகள் அண்ட் 22,070 புள்ளிகள். இது வந்து நிஃப்டிக்காக இருக்கக்கூடிய சப்போர்ட்ஸ் அண்ட் ரெசிஸ்டன்சஸ், ரைட்? நேற்றைய தினம் செக்டர்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் எல்லா செக்டருமே இந்த ரிலீஃப் ரேலியில் பார்ட்டிசிபேட் பண்ணதாக நம்ம பார்த்தோம். முக்கியமாக ஒரு ஸ்ட்ரென்த், ஒரு கெயின்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய செக்டர்ஸ் வந்து IT, media, metal, PSU banks, auto.
வீழ்ச்சியை சந்திக்கும் பொழுது இதெல்லாம் பெரிய அளவில் ஒரு சரிவை சந்தித்தக்கூடிய செக்மெண்ட்டாக இருக்கிறதுனால இந்த ஒரு ரிலீஃப் ரேலி வரும்போது இதெல்லாமே ஒரு சிறந்த முறையில் பார்ட்டிசிபேட் செய்ததாக நேற்றைய தினம் பார்த்தோம். அண்ட் ஆல்மோஸ்ட் 50க்கும் மேற்பட்ட பங்குகள் வந்து அவங்களுடைய 52 வீக் ஹை டெஸ்ட் பண்ணுறதையும் நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். ஸோ இது எல்லாமே ஒரு குட் சைன், ஒரு டெம்பரரி ரிலீஃப் சைன் அப்படின்றத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். I just want to share two more factors. One, முதலாவது வந்து லாங் பில்டப், அதாவது F&O data வச்சு நம்ம பார்க்கும்போது long side buildup, long side பில்டப்னா by side build up வந்து எந்தெந்த குறிப்பிட்ட பங்குகளோட F&O derivative செக்மெண்ட்ல வந்து நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அதோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து கேஷ் செக்மெண்ட்லேயும் ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஸோ அந்த லாங் பில்டப் வந்து முக்கியமாக IREDA, Tata power, KPIT tech, NBCC இந்த நாலு பங்குகளை மிகவும் பெரிய அளவில் ஒரு லாங் பில்டப் ஆஃப் positions நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அதே on the opposite side short side build up, அதாவது நெகட்டிவ் ப்ரெஷர் டெரிவேட்டிவ் செக்மெண்ட்டில் பில்டப் ஆகக்கூடிய பங்குகள் பார்த்தீங்கன்னா டிவிஸ் லேப், ஒரு குறிப்பிட்ட சில பங்குகள் வந்து Divi's lab, IndusInd bank, HDFC bank. முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னென்னா, நேற்றைய தினம் வந்து இத்தனை பங்குகள் மேல் நோக்கி சென்றாலும் கூட மார்க்கெட்டே ஒரு வலுவடைந்து ஒரு ரிலீஃப் ரேலியில் நடத்தும் நேரத்தில் HDFC bank, IndusInd bank வந்து பெரிய அளவில் பார்ட்டிசிபேட் பண்ணல, இன்னும் நெகட்டிவாக தான் முடிந்து விட்டது நேற்றைய தினம். உங்களுடைய விலையை ஏறவில்லை என்றது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ அதன் காரணி வந்து முக்கியமாக இங்கே ஷார்ட் பில்டப் இந்த டெரிவேட்டிவ் செக்மெண்ட் வந்து நடக்குதுன்றதை நீங்கள் அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும் என்றது you should also be aware. அதே சமயத்தில் இண்டெக்ஸில் புதிதாக சேர்த்து கொண்ட அந்த ஒரு பங்கு ஜொமேட்டோ என்றக்கூடிய பங்கு நேற்றைய தினம் மிக ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 3% லோவராக தான் முடிந்தது. So that is also dragger on the index அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ இன்னையோட ட்ரேட் செட்டப் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ரிமெம்பர் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் அல்லது டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் பார்க்க போனால், well we have a bullish candle. So upside எதிர்பார்ப்பு தான் கூடுதல் இருக்கும். அதே சமயத்தில் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா 22,425 டெஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்பும், அந்த 22,425லேருந்து 22,514 அந்த கேப் தாண்டி தான் அது ஒரு ரெசிஸ்டன்ஸ், ஒரு மிகவும் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அதை தாண்டி தான் மேல் செல்ல வேண்டும் என்றதையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். Support side 22,300, 22,180, 22,070. So these are the levels that you should remember. ரொம்ப முக்கியமாக இது வந்து ஒரு ரிகவரி ஃபேஸாக இல்லை சந்தையின் போக்கு திரும்பி விட்டதான்றதெல்லாம் நீங்கள் எண்ண வேண்டாம். இது தற்போதைய நிலைமைக்கு ஒரு ரிலீஃப் ரேலி அப்படின்றது தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். 10 நாட்களுக்கு சரிவை சந்தித்த சந்தை நேற்றைய தினம் ஒரு ரிலீஃப் ரேலி நிகழ்ந்த ரிலீஃப் ரேலி சந்தையில் ஒரு ரிலீஃப் ரேலி நிகழ்ந்ததாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். It is just relief rally for now. எங்கெங்கே உங்கள் பங்குகளுக்கு லாபம், ஒருவேளை நீங்கள் லோவர் லெவல்ஸில் வாங்கியிருந்தால் தற்போதைய நிலைமைக்கு இண்டெக்ஸ் மூவ்னால உங்களுக்கு பாசிட்டிவாக செக்டரல் மூவ்ஸ்னால உங்களுக்கு லாபம் இருந்தால் தயவு செஞ்சு அந்த லாபத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது அப்படியே கண்டினியூ ஆகி ஒரு புது ஹைக்கு போகும்ன்றதை தற்போதைய நிலைமைக்கு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது வெறும் ஒரு ரிலீஃப் ரேலி தான். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்ட்டிசிபேட் செய்ய வேண்டும். I leave you to the rest of the day. Trade safely, trade successfully and trade positively. Have a successful trading day. வணக்கம் அண்ட் thank you.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.